நாம் இந்த வீடியோவில் வந்து Islam பாடத்துக்கு காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு எப்படி எடுத்திருக்காங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டிரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
So Islam பாடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், எத்தனை பேர் தேவையோ அத்தனை பேருக்கு தான் லிஸ்ட்டு வந்திருக்கு. ஸோ அவங்க கேட்டிருக்கிற கேட்டகரியில் நீங்கள் ஏற்கனவே அப்ளிகேஷன் போடக்குள்ள நம்ம பார்த்துருப்போம், அந்த மோலவி அந்த இதெல்லாம் எடுத்திருக்கணும். அதனால வந்து ஜெட் ஸ்கோரும் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிருக்கு. குறைய ஜெட் ஸ்கோர், உங்களை கூட குறைய ஜெட் ஸ்கோர் எடுத்தவங்க எடுத்திருப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த மௌலவி சம்மந்தமான குவாலிஃபிகேஷன் வந்து என்ன செஞ்சிருக்கும், கட்டாயம் இருந்திருக்கும். ஸோ அது இல்லாமல் எடுத்திருக்க மாட்டாங்க. மொத்தமாக ஓவராலாக பார்த்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பார்த்தோம்னா மே மேக்ஸிமம் ஜெட் ஸ்கோர் வந்து ஒன்று தசம் மூணு ஏழு, மினிமம் வந்து மைனஸ் சைபர் தசம் ரெண்டு ஒன்பது, எவரேஜாக பார்த்தீங்கன்னா சைபர் தசம் நாலு அஞ்சு செட் ஸ்கோர். மொத்தம் டோட்டல் நாற்பது பேர் எடுத்திருக்காங்க. அதில் பாய்ஸ் வந்து பதினோரு பேர், கேர்ள்ஸ் வந்து இருபத்தி ஒன்பது பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மொத்தமாக இருபது பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மொத்தமாக இருபது பேர், மொத்தம் நாற்பது பேருக்கு வந்திருக்கு. டிஸ்ட்ரிக்ட் இருபது, நேஷனல் இருபது. ஸோ இதான் ஓவராலாக வந்தது. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மட்டும் பார்த்தோம்னு சொன்னால் மேக்ஸிமம் செட் ஸ்கோர் வந்து ஒன்று தசம் மூணு ஏழுக்கு ஈடுபட்டிருக்கு, my minimum வந்து மைனஸ் சைபர் தசம் ரெண்டுக்கு ஈடுபட்டிருக்கு. எவரேஜ் பார்த்தோம்னா சைபர் தசம் அஞ்சு செட் ஸ்கோரில் எடுத்திருக்காங்க. மொத்தம் டோட்டல் இருபது. அதில் பாய்ஸ் ஆறு பேர், கேர்ள்ஸ் பதினாலு பேர், டிஸ்ட்ரிக்டில் பத்து, நேஷனலில் பத்து என்ன செஞ்சிருக்காங்க எடுத்திருக்காங்க. வலிமையாக சொல்கிற ஒரு விஷயம், Islam பாடத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்துக்கு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து மெயின் பண்ணி கூடுதலாக எடுபட்டிருக்கு. நீங்கள் பழைய ஒவ்வொரு வீடியோ நான் அந்த விஷயம் சொல்லுவேன், நான் ஒவ்வொரு வீடியோலையும் கணக்கு சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னா விளங்கும். ஸோ இந்த Islam பாடத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா கூட பேர் எடுத்திருக்காங்க. லிஸ்ட் சொல்லக்குள்ள விளங்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அதில் வந்து அனுராதபுரத்துலேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, நேஷனல் ஒன்று ரெண்டு பேர், பெட்டிகொழுவில் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் ரெண்டு பேர், கம்பஹால டிஸ்ட்ரிக்ட் மட்டும் ரெண்டு பேர், கண்டியில் டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, கேகால டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, குருநாள் டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, புத்தளத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, ட்ரிங்கோல டிஸ்ட்ரிக்ட் ஒன்று. அம்பாறையிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, நேஷனல்லேருந்து ஆறு பேர் எடுத்திருக்காங்க. பெட் பதுல்லையிலேருந்து நேஷனல்லேருந்து ஒரு ஆள், மாத்தளையிலேருந்து நேஷனல்லேருந்து ஒரு ஆள், கொழும்புலேருந்து ஒருத்தர் எடுக்கலை, காலியிலேருந்து ஒருத்தர் எடுக்கலை, களுத்துறையிலேருந்துலாம் ஒருத்தரும் எடுபடலை. ஸோ மற்ற எந்த ஒரு மாவட்டத்திலேருந்தும் எடுபடலை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு. ஸோ அம்பாறை தான் Islam பாடத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக எடுபட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொறுத்த வரைக்கும் நான் கடைசியாக சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செட் ஸ்கோர் வந்து ஒன்று தசம் ரெண்டு நாலு, மினிமம் வந்து மைனஸ் சைபர் தசம் ரெண்டு, எவரேஜ் பார்த்தீங்கன்னா சைபர் தசம் நாலு ஒன்று எவரேஜ். மொத்தம் டோட்டல் இருபது பேர், பாய்ஸ் அஞ்சு பேர், கேர்ள்ஸ் பதினஞ்சு பேர் எடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் பத்து, நேஷனல் பத்து அடிப்படையில். டிஸ்ட்ரிக்ட் வைஸாக பார்த்தோம்னா அனுராதபுரத்துலேருந்து நேஷனல் ஒரு ஆள், பெட்டிக்குழாயில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மூணு மொத்தம் நாலு பேர். முதல் நெஸ் டிஸ்ட்ரிக்ட் சொல்லுவேன், அடுத்து நேஷனல் சொல்லுவேன், அதை நான் வச்சுக்கோங்க. ஒன்றுக்கு மூணு நாலு பேர் மொத்தம். கம்பஹாலேருந்து ஒரு ஆள் மட்டும், கண்டியிலேருந்து ஒரு ஆள் மட்டும், கேகாலிலேருந்து ஒரு ஆள், குருநாள்லேருந்து ஒரு ஆள், புத்தளத்துலேருந்து ஒரு ஆள், ட்ரிங்கோலேருந்து ஒரு ஆள், அம்பாறைக்கு மட்டும் டிஸ்ட்ரிக்ட் ஒன்று நேஷனல் நாலு, மொத்தம் அஞ்சு பேர். பதுளையிலேருந்து ஒத்தனை எடுக்கலை, சாரி பதுளையிலேருந்து ஒரு ஆள் டிஸ்ட்ரிக்ட். அடுத்தது மாத்தளையிலேருந்து ஒருத்தரும் இல்லை, கொழும்புலேருந்து ஒரு ஆள், காலியிலேருந்து நேஷ்னல் ஒரு ஆள், கட்ட களுத்துறையிலேருந்து நேஷ்னல் ஒரு ஆள். இவ்வளோ பேர் தான் மொத்தம் எடுபட்டிருக்கு. மொத்தம் நாற்பது பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பொறுத்த வரைக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கக்குள்ள அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் தான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக எடுபட்டிருக்காங்க, எடுத்திருக்காங்க. பதினோரு பேர் எடுத்திருக்காங்க. நாற்பதுக்கு பதினோரு பேர் வந்து என்னன்னு சொன்னால் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேவையானவங்களுக்கு Islam பாடத்தை சம்மந்தமாக எப்படி எடுபட்டிருக்கேன்னு தெரியணுங்கிறவங்க இதை ஷேர் பண்ணுங்க. சம்டைம் மட்டுக்கு மட்டும் எடுத்ததால யாரும் இந்த கோர்சஸுக்கு வராட்டியோ இல்லாட்டி யூனிவர்சிட்டிக்கு போனாலோ இல்லாட்டி வேறு கோர்சஸுக்கு எடுபட்டு போய்த்தாங்களோ ச கட்டாயம் வெயிட்டிங்கில் வாரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ யார் யார் ரிசல்ட்ஸ் நான் இதில் சொன்னதில் கொஞ்சம் கூட குறைய மற்ற ரிசல்ட்ஸ் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ எதிர்பார்த்து இருங்க.